தண்ணி எல்லாம் எடுத்துன்னு வரல, போ வர இடத்துல தண்ணி தூக்கி.
வரலம்மா தம்பி, தம்பி வரல முன்னா வந்துட்டாரா? காட்டினாரா?
இல்லை இல்லை, உள்ளே இருக்காங்க, வருவாங்க.
அதை கொஞ்சம் எடுத்து காட்டுப்பா அவங்களுக்கு, அதுக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அதை கொஞ்சம் எடுத்து அவங்க உள்ளே பார்க்கணும், காட்டுப்பா.
அது இதுக்கப்புறம் தெரியாது, அது இதுக்கப்புறம் தெரியாது.
ஆ
அது
கொஞ்சம் காட்டுப்பா அவங்க, அதுக்காக தான் அவ்வளோ தூரம் வந்தாங்க அவங்க. அம்மா கூப்பிடுமா, கொஞ்சம் காட்டி விடு. அந்த தட்டை எடுத்தீங்கன்னா ஓரளவு தெரியும்பா.
எது?
அந்த தட்டை வெளியே
இல்லை, நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன காட்டுறேன். அது வந்து ஆறு மணிக்கு மேலே தெரியாது அது.
அவங்களுக்கு கொஞ்சம் நீ அந்த தட்டை மட்டும் இடம் அவங்க பார்த்துட்டோம், ஒரு ஆசை, அதுக்காக தான் வந்தாங்க அவங்க. நீ ரொம்ப நாளையாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இதுக்காக தான் கடலூர்லேருந்து.
எப்பா நான் கடலூர் தாண்டி
வந்துட்டே கூட இப்போ இதுக்கப்புறம் தெரியாது.
பரவாயில்ல, நீ அவங்ககிட்ட ஒரு அந்த ஆசை அவங்களுக்கு கிடச்சிட்டோம், அது திறந்து
அது கொஞ்சோண்டுப்பா ஒரு நல்லது செய்து கண்ணு, என் தங்கம் என் பட்டுப்புள்ள
ஏன்னா அதுக்கு தான் அவங்க இவ்வளோ தூரம் வந்தாங்க மெனக்கிட்ட. அதுக்காக தான் உன்னை தேடி கிடக்குறான் அவ்வளோ நாழியா.
முத முத வரம்பா.
ஆ கீழே குனிங்க.
ஆஹா.
கீழே குனிஞ்சு பாருங்கள், அது தட்டை மட்டும் அப்படி எடுத்து அவங்கள்ட்ட காட்டு.
தட்டெல்லாம் எடுக்க தேவையில்ல. அது எட்டுனா எண்ணெய் சிந்தும்.
ஆ ஆ
அது என் பெரிய விளக்கே ஒரு கிலோவுக்கு மேலே இருக்குது.
ஆ.
அது பாருங்க.
தெரியுதுப்பா, பாரு.
தெரியுதா?
ஒரு லிங்கம் தெரியுதுப்பா.
ஒன்று தான் இருக்கும்.
ஒன்று தான், இப்போ மூணு இருக்கும், அது உள்ளே தெரியாது.
ஆஹா, முள்ளு முள்ளு அப்படிலாம் இருக்காது.
ஆ முன்னு தான். அது எனக்கு அவ பார்த்துருக்கேன்.
ஒன்று தான்,
அது இருக்கும்போது பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க ஒன்று காட்டினா போதும் அவங்களுக்கு.
ரொம்ப
ஒன்று தான் அது தெரியும்.
ஆ ஆ
சரி கண்ணா, ரொம்ப சந்தோஷம் கண்ணா. நீ இருப்பா இருப்பா. லைட் வச்சாச்சு காட்டு பாரு, பின்னால பாரு பாரு. ஓகேம்மா, ரொம்ப நன்றி ஐயா.
நீங்கள் பக்கத்தில் வாங்க.
விண்ணாளும் தேவருக்கும் மேலான வேதியனே, மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை, தன்னார் தமிழ் வளர்க்கும் தென்பாண்டி நாட்டானை, பெண்ணாளும் பாகனை பேணும் பெருந்துறையில் கண்ணார்கழல் காட்டி நாயுனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா, வள்ளி மணாளனுக்கு ரோகரா. விக்னேஸ்வரா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஆ போங்க, காசு தரேன் தம்பி.
திருச்சிற்றம்பலம்.
நான் இதை வச்சுட்டு வந்தேன், காசை காணோம்.
விக்னேஸ்வரா, சில்லற காசு இருக்காம்மா?
ஆ இருக்கு, நான் பர்ஸில் வச்சுட்டு வந்தேன், எங்கேயோ விழுந்துட்டுருக்குதுங்க.
இந்த இந்த
அதில் இருக்காதும்மா, இருந்தாலும் போதும். நீ எடுத்து போடு, எடுத்து பர்ஸு
திருச்சிற்றம்பலம். விண் வெண்தாமரை கன்றியின் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கோலே ஜெகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்கான் ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவை கொள்கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தொய்தர நற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே பங்கையாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றும் மைப்பார்காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே. திருச்சிற்றம்பலம். நடராஜ பெருமானே, பொன்னார் மேனியனே பொன்னார் மேனியனே புலித்தோளையறை கசைத்து பொன்னார் மேனியனே புலி தோளையறை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியில் மாணிக்கமே மன்னே மாமணியே மழபாடியில் மாணிக்கமே அண்ணே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம்.
முருகப்பெருமானே.
முன்னால வந்து முன்னால கும்பிடு.
நம சிவாயம்.
சார், அவங்க வருங்கால சித்தர் இங்க.